Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நானும் முருகனும் மகிழ்ச்சி செய்தி தர உன் வாசல் முன் நிற்கிறோம் என் செல்லமே. வா, பெற்றுக்கொள். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே. உனக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அதை நீ ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் செயல்பாட்டு பார். அதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே நீ மாறிவிடுகிறீர்கள் அப்படித்தான் என்றால் உனக்கான உன் நிம்மதியான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உன்னை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே சமயத்தில் நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். அதை ஒருபோதும் மறந்து விடாதே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒரு முறை அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. ஏனென்றால் அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை என் செல்லமே. கவலையை விடு, சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. இந்த மூன்று நச்சுக்குணங்கள் தேவையே இல்லை உனக்கு. என் மீது பக்தி செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். அமைதிதான் என் செல்லமே. அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்துமே அடங்கியுள்ளது. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். விஷத்திற்கு மாற்று மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்று மருந்தே கிடையாது. ஆகவே வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழ்வு. கடவுளே உன்னை தேடி வருவார். ஆம் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்கள் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகின்றாய்? நீ என்னவெல்லாம் ஆக ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் நீ எங்களிடம் கேள், என்னிடமும் இந்த முருகப்பெருமானிடமும் கேள், நாங்கள் தருகின்றோம். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறுகிறது. அது அன்பினாலும் சரி, பொருளானாலும் சரி. இந்த நாள் சந்தோஷத்தை தரவில்லை என்று கவலைப்படுவதை விட கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லை என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். காலம் தாழ்த்தி செல் செய்யும் உதவி உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவனுக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவைதானே. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழு. ஆம், இந்த நல்லதொரு நாளில், தைப்பூச நாளில் அது சரியான வாழ்க்கை முறை. காலகட்டத்திற்கு ஏற்றார் போல மனதை வைத்துக்கொள்.
உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? இன்பமும் துன்பமும் இயற்கைதானே. இறைவன் செயல் எல்லாம் இறைவன் இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ உறவு நீ ஒரு உறவை தேடி செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். நிச்சயமாக அது நடக்கும். அதற்கு எந்த தடையும் இல்லை என் செல்லமே. ஆகவே இன்று நீயே எதிர்பாராத வகையில் நானும் இந்த முருகப்பெருமானும் திடீர் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வரப்போகிறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்வி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். அந்த நம்பிக்கையை உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் உனக்கு தோல்வியே ஏற்பட்டாலும் அது ஒரு பெரிய பெரிய பொருட்டாகவே தீர்க்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் உனக்கான செயலில் ஈடுபட்டு அந்த செயல்களில் நிச்சயமாக வெற்றி பெற இலகுவாக இருக்கும். இதோ இவையெல்லாம் நாங்கள் சொல்லும் அருள்வாக்கு என் செல்லமே. நாங்கள் அனைத்திலிருந்தும் உனக்கு தந்தையாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தி சொல்வோம். எங்களுடைய அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீயும் அதை பார்த்து கொண்டேதானே இருக்கிறாய். உனது துயரங்கள் எல்லாம் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகமே செய்யாதவர் யார்தான் உள்ளார்கள் இந்த உலகத்தில்? சொல் பார்க்கலாம். யாராவது ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். தவறு செய்யாதவரும் வஞ்சகமே செய்யாதவரும் இந்த பிரபஞ்சத்தில் எவருமே இல்லை. அதே நேரத்தில் மலை மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் எங்களிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய். நாங்கள் அதை நடத்தி காட்டுவோம். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வோம். இதோ எங்களுடைய இதயத்தில் கருவறையின் அரவணைப்பில் நீ செம்மையாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாய். நீ இழந்த அனைத்தும் திரும்ப பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமைந்திருக்கிறது. ஆம் செல்லமே. அதே போலத்தான் என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை சுமையானதாக இல்லாமல் இருக்க வேண்டுமானால் உனது வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, சிலரையோ மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு. யாரையும் நீ தூக்கி சுமக்க வேண்டாம் என்றுதான் நான் பலமுறை உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதை முதலில் நன்றாக புரிந்து கொள். அதே போலத்தான் சுகமே என்றும் வாழ்க்கையாக வாழ்ந்து விடவும் முடியாது. இருள் சூழ்ந்தால்தான் வெளிச்சத்திலும் வாழ முடியும். ஆயிரம் முறை சிந்தித்து விடு, ஆனால் ஒரே ஒரு முடிவை மட்டும் தீர்க்கமாக எடு. எப்போது எங்கள் மீது அதிக பக்தி கொண்டாயோ அப்போதே உனக்கானதை நாங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டோம். ஏன் பல முறை உன்னை ஆபத்துக்களிலிருந்து நாங்கள் காப்பாற்றி உள்ளோம். இப்போது கூட உனக்காகவே உன் வீட்டிற்கு வந்துள்ளோம் என் செல்லமே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துயரங்கள், எவ்வளவு சண்டைகளை கடினமாக அனுபவித்து வந்தாய். இப்பொழுதும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறாய். கலங்க வேண்டாம். இதோ உனக்கான பாதையை நாங்கள் காட்டப் போகின்றோம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வழங்கப் போகின்றோம். மிக விரைவில் நீ எதிர்பார்த்திருந்த அந்த நல்லதொரு செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. ஆகவே முழு நம்பிக்கையுடன் நம்பிக்கையை செலுத்து எங்கள் மேல். நாங்கள் கூறும் வார்த்தைகள் நிச்சயமாக பலிக்கும்போது நிச்சயம் எங்களுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, மகிழ்ச்சியான செய்தி தர உன் வாசல் முன் நிற்கிறோம் என் செல்லமே. அந்த மகிழ்ச்சியான செய்தியை வா, வந்து பெற்றுக்கொள். எங்களுடைய கரங்களை பிடித்து வரும் வேளையில் நிச்சயமாக பெரிய மாற்றங்கள் உனது வாழ்க்கையில் நிகழப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.